அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்ஹம்துலில்லாஹ், நாம் இன்று பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான தலைப்பு என்னவென்றால் வார்த்தைகளின் வழி தெரியாமல். கண்ணியமிக்க உறவுகளே, வார்த்தை என்பது ரொம்ப முக்கியமான ஒன்று. எந்த அளவிற்கென்றால் அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் குரானிலே சொல்லும் பொழுது அலம் நஜஅல்லஹு ஐனைனி வலிசான வஷஃபத்தைன் என்று கூறுகின்றார். அதாவது அல்லாஹ் மனிதனுக்கு கொடுத்த நியாமத்துக்களை பற்றி கூறும் பொழுது உங்களுக்கு இரண்டு கண்களையும் ஒரு நாவையும் மேலும் இரண்டு உதடுகளையும் தரவில்லையா என்று கேட்கின்றான். அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் இந்த நாவை நமக்கு ஒரு நியாமத்தாக ஆக்கியிருக்கின்றான். அந்த அடிப்படையிலே நாம் விடக்கூடிய அந்த வார்த்தைகள் யாருக்கும் வலியை ஏற்படுத்தி விடக்கூடாது. ஏனென்றால் நாவிலிருந்து பெறப்படக்கூடிய வார்த்தைகள் இருக்கின்றதே, அதை பற்றி அரபியிலே சொல்வார்கள் அல் கவுலு சஹ்முன், வார்த்தை என்பது ஒரு அம்பை போல. இதா ரஐத்த ஃபலா யரா, அதாவது அந்த அம்பை நீ உன்னுடைய வில்லிலே இருந்து விட்டுவிட்டால் ஃபலா யுரா, அதை நீ திரும்ப என்ன செய்ய முடியாது, பெற முடியாது, பார்க்க முடியாது. தமிழிலே சொல்வதாக இருந்தால் ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் என்று சொல்வார்கள். ஆக கண்ணியத்திற்குரிய உறவுகளே, நாம் இடக்கூடிய இந்த வார்த்தை, நாம நாக்கிலிருந்து சொல்றோம் இல்லையா, ஒரு வார்த்தையை சொல்லும் பொழுது நமக்கு ரெண்டு விஷயங்கள் ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. இந்த நாக்கில் இருந்தால் என்ன செய்யுது, இந்த வார்த்தை புறப்படுது. அந்த வார்த்தையை நாம் வாயிலே இருந்து வெளியிலே விடுவது அறிவுபூர்வமாக சரியா என்று பார்க்க வேண்டும். இரண்டாவதாக, அந்த வார்த்தையை நாம் வாயிலிருந்து விடுவது மனசாட்சிக்கு தகுமா என்று பார்க்க வேண்டும். இரண்டு கத்திரியினுடைய முனையை ஒரு துணியை பிடித்து சரியாக வெட்டுவதை போன்று அறிவு என்ற முனையை கொண்டும் மனசாட்சி என்ற முனையை கொண்டும் மூளையையும் மனசையும் வச்சு தான் என்ன செய்யணும், பிடிச்சுக்கிட்டு கரெக்டாக வெட்டுறோமா அப்படின்னு வெட்டுறோம் இல்லையா, அதை போன்று நம்முடைய வார்த்தையை நாம் விட வேண்டும். அந்த வார்த்தையை விடுவதற்கு முன்னால் நாம் யோசிக்கக்கூடிய அந்த நேரத்தை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். கொஞ்சம் யோசிக்கணும், யோசிக்காம நெஞ்சிடக்கூடாது, சொல்லிவிடக்கூடாது. இன்று நாம் முதலிலே பார்க்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், நம்மை பற்றி நாம் பிறருக்கு அறிமுகப்படுத்துகின்றோம். அந்த வார்த்தையை நாம் எப்படி அறிமுகப்படுத்துகின்றோம்? நிறைய பேரை நம்ம பார்த்துருக்கோம். தன்னை பற்றி சொல்வதாக இருந்தால், எனக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாதுங்க, நான்லாம் முட்டாளுங்க, எனக்கு என்னங்க தெரியும்? அப்படி இல்லை என்றால் நம்முடைய பலகீனத்தை வெளியிலே சொல்வது, நம்மை பற்றி நாம் அறிமுகப்படுத்துவது என்பது நாம் எண்ணிக்கொண்டிருக்கின்றோம் நம்மை பற்றி அந்த வார்த்தைகளை, அது நம்ம வார்த்தை தானே, நம்மளை பற்றி தானே பேசுகிறோம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி கிடையாது. நாம் நமக்கு சொந்தம் கிடையாது, நாம் அல்லாஹுடைய படைப்பினங்கள். இந்த உடலை படைத்தது அல்லாஹ். அவனுக்கு என்ன செய்யணும்? என்னையே நான் இழிவுபடுத்தி கொண்டால் அவனிடத்திலே, அல்லாஹ்விடத்திலே நான் கண்டிப்பாக பதில் சொல்லி ஆகுவேன். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த இடத்திலே அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் என்ன என்ன செய்ய மாட்டான்? சும்மா விட மாட்டான். ஏன் உன்னையே நீ என்ன செஞ்ச, இழிவுபடுத்தி கொண்டா என்று கேட்பான். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும் பொழுது, வலக்கது கர்ரம்னா பனி ஆதம, ஆதமுடைய மகனை நாம் சங்கை செய்திருக்கின்றோம் என்று அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகின்றான். அப்ப இந்த இடத்துல இந்த வார்த்தை இருக்கின்றது அல்லவா, அந்த வார்த்தையை என்னை பற்றி அறிமுகப்படுத்துறா இருந்தாலும் நான் ஒழுங்காக அறிமுகப்படுத்த வேண்டும், அது சரியா இருக்கணும். உதாரணத்திற்கு நம்மை தாழ்த்தி பேசுவதை பற்றி பெருமானார் சொல்லுகின்றார்கள், அல் முக்மினு லா யுதில்லு நஃப்ஸஹு, ஒரு இறை நம்பிக்கையாளன் தன்னை தானே இழிவுபடுத்திக் கொள்ள மாட்டான். நம்மளை நாமளே என்ன செய்யக்கூடாது? இழிவுபடுத்தக்கூடாது. இழிவுபடுத்தி நம்மை பற்றி பேசக்கூடாது. இழிவாக நம்மை மக்கள் நினைக்கும் அளவிற்கு நாம் நடந்து கொள்ளக்கூடாது. நாம் இழிவுபடுத்தப்படுவோம் என்ற ஒரு நிலை இருக்கும் என்றால் அந்த இடத்திற்கு நாம் போகக்கூடாது. ஆக நம்மை நாமே இழிவுபடுத்தக்கூடிய அந்த சூழ்நிலையை நாம் ஏற்படுத்தி கொண்டோம் என்றால் நாளைக்கு அல்லாஹ்விடம் பதில் சொல்லுவோம். சில பேருடைய வார்த்தையை பார்க்கின்றோம், விரக்தியின் வாயிலாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, தற்கொலை பண்ணிக்கலாம் போல தெரியுது அப்படிம்பாங்க. இது வார்த்தையிலே எதிராளிக்கும் வலியை ஏற்படுத்தும், நமக்கும் வலியை ஏற்படுத்தும். உதாரணத்தை எங்கேயாவது ஒரு கடனை வாங்கியிருப்பான், கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை என்ன செய்யும், ஏற்பட்டிருக்கும். அந்த நேரத்திலே நம்மை நாம் அந்த கடன் கொடுத்தோண்டு போய் சொல்றது என்ன சொல்றது, எப்பா தற்கொலை பண்ணிக்கலாம் போல தெரியுது. ஷிர்க்குடைய வார்த்தை, நிராகரிப்பினுடைய வார்த்தை. நிராகரிப்பிற்கு அடுத்தது பெருங்குற்றம். நிராகரிப்பை போன்ற ஒரு தண்டனை இந்த தற்கொலை என்ற வார்த்தைக்கு. ஏதாவது ரோட்டில் போகக்கூடியதையாவது நான் வணங்கிடலாம் போல தெரியுது அப்படின்னு சொல்லுவோமா? அது எவ்வளவு கேவலமான வார்த்தையோ அதை போன்றுதான் நம்மை நாம் தற்கொலை செய்து கொள்வோம் அப்படின்னு சொல்லிட்டு போறதும் மோசமான வார்த்தை. கண்ணியமிக்க உறவுகளே, முதலிலே நாம் இடக்கூடிய அந்த வார்த்தை இருக்கின்றதல்லவா, அந்த வார்த்தைக்கு வழி இருக்கக்கூடாது. வழி இருக்கக்கூடிய வார்த்தைகளை நாம் என்ன செய்யக்கூடாது, விடக்கூடாது. நம்மை பற்றி மக்களிடம் எப்படி அறிமுகப்படுத்த வேண்டும்? அழகாக அறிமுகப்படுத்த.
ஈசா அலைஹிஸ்ஸலாம் எப்படி தன்னை பற்றி அறிமுகப்படுத்துகின்றார்கள் அந்த மக்களிடத்திலே? இன்னி அபுதுல்லா, நான் அல்லாஹுடைய அடிமை. ஆத்தானியல் கிதாப், அல்லாஹ் எனக்கு வேதத்தை கொடுத்தான். எவ்வளவு அழகா சொல்றாங்க பார்த்தீங்களா? ஒரு நபி தன்னை பற்றி எவ்வளவு அழகாக சொல்லுகின்றார்கள். பெருமானார் எப்படி தன்னை பற்றி அறிமுகப்படுத்துகின்றார்கள்? அன நபியுன், நான் அல்லாஹுடைய தூதர். லா கதிபுன், இது பொய்யல்ல. அனபுனு அப்துல் முத்தலிபுன், நான் முத்தலிபுடைய பேரன் என்று தன்னை பற்றி மக்களுக்கு அறிமுகப்படுத்துகின்றார். ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இன்னி ஹஃபீதுன் அமீன், நான் என்ன செய்வேன், இந்த கசானாவுடைய அந்த நிர்வாகத்தை என்கிட்ட கொடுத்தீங்கன்னா நான் பாதுகாக்கக்கூடிய சக்தியை உள்ளவன் என்று சொல்லுகின்றார். நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த பலத்தை கொண்டுதான் நம்மை அறிமுகப்படுத்த வேண்டுமே தவிர நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த பலகீனங்களை வெளிப்படுத்துவது, வார்த்தைகளிலே ஏதாவது நமக்கு நாமே வழியை ஏற்படுத்திக் கொள்வது, பிறருடைய முகம் சுருங்கக்கூடிய அளவிற்கு அந்த வார்த்தைகளை விடுவதற்கின்றதே. கண்ணியத்திற்குரிய உறவுகளே, இந்த வார்த்தை என்பது அதை பற்றி நம்ம சொல்லிட்டோன்னு வைங்களேன், எல்லாரும் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அவரை பற்றி அவருக்கே நல்ல அபிப்பிராயம் இல்லை, அப்படிதானே? எப்படி இவர் வந்து மற்றவர்களை இவர் என்ன செய்ய போறாரு, வேலை செய்ய போறாரு, மற்ற வேலைகளை எடுத்து இவரால் எப்படி செய்ய முடியும் என்று நம்முடைய கண்ணியத்தை நாமே குறைத்ததை போன்று ஆகிவிடும். மாறாக இந்த கண்ணியம் என்பது அல்லாவிற்கு சொந்தம், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. இப்போ அல்லாஹ் என்ன செய்யறான், நமக்கு கண்ணியத்தை கொடுத்துருக்கான். எனவே நம்ம நம்மளை பற்றி பேசும் பொழுது, அறிமுகப்படுத்தும் பொழுது, சொல்லும் பொழுது எதுவாக இருந்தாலும் நிதானப்பட்டு நம்முடைய வார்த்தைகளை வழி தெரியாமல் நாம் என்ன செய்யணும், வெளியிலே விட வேண்டும். ஆக வார்த்தையினுடைய வழிகள் இருக்கின்றதே, அது பெரிய ஆபத்தை விளைவிக்கக்கூடியது. ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். இந்த வார்த்தையை விட்டுவிட்டால் திரும்ப என்ன செய்யாது, வராது. ஆக வார்த்தைகளிலே நல்ல வார்த்தைகளை உபயோகப்படுத்துவோம். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.